அஸ்ஸலாமு அலைக்குங்க. நான் வந்து 3 கழிவுகள் சொல்லியிருந்தேன். அதாவது உடல் நோய் வராமல் இருக்கணும்னா அந்த கழிவுகளை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது உடல் கழிவு, மனக்கழிவு, எண்ணக்கழிவு. அதில் வந்து 2 பார்ட்டு முடிஞ்சது. இப்போ இன்றைக்கி வந்து நான் மனக்கழிவு முடிஞ்சதா, இப்போ எண்ணக்கழிவு நான் சொல்ல போகிறேன். எண்ணக்கழிவு அப்படின்னா என்னென்னா, நம்ம வந்து திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப எண்ணத்தில் ஓட விடுறது தான் வந்து எண்ணக்கழிவு. முக்கியமாக இரவு நேரங்களில் தூங்கும்போது எல்லாரும் தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி எண்ண ஓட்டம் இருக்கிறவங்க வந்து தூக்கத்தில் அதை நினச்சிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கலாம், அல்லது ஒரு துக்கமான விஷயமா இருக்கலாம். திரும்ப திரும்ப நினச்சா அவங்களுக்கு ஒரு இன்பத்தை ஊட்டுற ஒரு விஷயமா இருக்கலாம். அதை வந்து என்ன பண்ணுவாங்க, தூங்காமல் அதை யோசிச்சுட்டே இருப்பாங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அப்படி யோசிச்சு யோசிச்சு அப்புறம் வந்து அது ஒரு ப்ராக்டிஸாக போயிடும். அப்புறம் வந்து அவங்க தினமுமே அது நினச்சாதான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கமே வரும். அப்போ 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூக்கத்தை இழந்துருவாங்க. அப்படியே ப்ராக்டிஸ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் அது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் அவங்களுக்கு நம்ம உடல் சோர்வு, அப்புறம் மறுநாள் வந்து அவங்களுக்கு வந்து தூக்க தூக்கமாக வர்றது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் போகிறது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புக்குள்ளே இருக்கிற ஆர்கான் எல்லாம் ஒரு பிரச்சனையாக வர ஆரம்பிச்சிரும். தூக்கங்கிறது மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அந்த தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும்போது நோய் வர ஆரம்பிச்சிரும். முக்கியமாக வந்து மன அழுத்தம், டிப்ரெஷன் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். தனிமை விரும்பி ஆயிடுவாங்க. அப்புறம் வந்து தனியாக ஒரு ரூமில் போய் உட்கார்றது, அப்புறம் கரண்ட் இல்லை லைட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் உட்கார்றது, அப்புறம் யாருடைய சத்தம் கேட்டால் பிடிக்காது, டிவி சவுண்டு, அப்புறம் வந்து யாராவது பேசுனா பிடிக்காது, யாரு கூடயும் மிங்கிள் ஆக மாட்டாங்க, தனிமை விரும்பி ஆயிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு அதை நாடத்துலேயே போய் போய் அதையே யோசித்து யோசிச்சு யோசிச்சு நமக்கு பக்கத்தில் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்க நல்லா தூங்குற மாதிரியே இருக்கும். பட் அவங்க கண்ணை மூடிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்படியே வந்து மனப்பிதற்றல் அப்படிங்கிற மாதிரி தனிமையில் பேசுகிறது, அப்புறம் கெட்ட கனவுகள் வர்றது, கனவுக்கு பயந்து அவங்க கனவு பயத்தில் முழிக்கிறது, கனவு வந்துடும் அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டி அவங்க தூங்காமல் இருக்கிறது, அப்படியெல்லாம் வந்து வந்து அப்படியே படிப்படியாக படிப்படியாக டவுன் ஆகி அப்புறம் பைத்தியம் நிலைமைக்கு கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம வந்து திரும்ப திரும்ப எண்ண ஓட்டத்தில் சில விஷயங்களை பாஸ்ட்டு திங்கிங்கை வந்து திருப்பி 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 கொண்டு வர்றது தப்பு. முக்கியமாக இரவு நேரங்களில் கொண்டு வர்றது ரொம்ப தப்பு. அதை வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்கு வந்து நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம இஸ்லாமிய வழிமுறைப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இரவு நேரங்களில் தூங்குவதற்கு முன்னாடி ஓத வேண்டிய சில சூறாக்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓதிட்டு படுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம எல்லார் கூடயும் சேர்ந்து தூங்குறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். முக்கியமாக அவங்களுக்கு வந்து தேவை வந்து ஒரு அரவணைப்பு, ஹக்கு தேவைப்படுது. அப்புறம் வந்து தலையை வந்து கோதி விடுறது, தலையை வந்து இப்படி பூசி விடுறது, அதெல்லாம் பண்ணலாம். ரொம்ப அவங்களுக்கு பிரியமானவங்க யாராவது இருந்தால் பக்கத்தில் படுத்து அவங்கள வந்து தலையை கோதி விடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணி விடலாம். அது மட்டும் இல்லாமல் அக்குப்ரெஷர் பாயிண்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுறவங்க நார்மலுக்கு வரணும்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இரண்டு புருவ மத்தியில் ஒரு பாயிண்ட் இருக்குங்க. அந்த பாயிண்ட் வந்து இப்படி ஒரு டச்சு காலையில் ஒரு 10 என்ற வரைக்கும் கொடுக்கலாம், ஈவினிங் ஒரு 10 என்ற வரைக்கும் இப்படி கொடுக்கலாம். அப்புறம் வந்து இந்த நேர்கோட்டில் அப்படியே தலை நேராக போச்சுன்னா இங்கே உச்சந்தலை இருக்கு இல்லையா, உச்சந்தலையிலேருந்து ஒரு சுன் பேக்கில், ஒரு சுன்னா நான் சொல்லியிருக்கேன், அதாவது ஆள்காட்டி விரலில் இந்த ஒரு பார்ட்டு தான் ஒரு சுன்னு சொல்லியிருக்கேன். இந்த உச்சி எப்படி நீங்கள் கணக்கு பண்ணலாம் அப்படின்னா, இந்த மூக்குலேருந்து நேர்கோடு, அப்புறம் இந்த காதினுடைய மேல் மடல்லிருந்து இரண்டு காதினுடைய மேல் மடல்லேருந்து நேராக நீங்கள் ஒரு நூல் இப்படி நூல் தொங்க விட்டீங்கன்னா அந்த நூல் வந்து இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த கோட்டுக்கு போய் சேரக்கூடிய இடம்தான் வந்து உச்சி. அங்கேருந்து ஒரு சுன் பேக்கில் பார்த்தோன்னா ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்டை வந்து நல்லா அழுத்தி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட தேவையில்லை, ஒரு 10-15 என்ற வரைக்கும் நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். காலையில் ஒரு 15, சாயங்காலம் ஒரு 15 ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். அப்படி பண்ணலாம். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து வாக் போகலாம். அப்புறம் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் அவங்க வந்து செய்யலாம். வந்து மனசை குதூகலப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யலாம். அப்புறம் வந்து திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஒரு விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாம் நீங்கள் மாற்றி வைக்கலாம். அதை ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து அவங்க கண்ணு முன்னாடி வைக்காமல் சில ஃபோட்டோஸு, சிலருடைய பொருட்கள், அது வந்து அவங்களுக்கு வந்து அதை பார்க்கும்போது அவங்களுக்கு பல எண்ணங்கள் ஞாபகங்கள் வரும் இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் அப்புறப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரலோட ஒரு சுன் அளவுக்கு நீங்கள் நல்ல கட்டை விரல் சுற்றிலும் முன்னாடி இருந்து பேக் வரைக்கும் அப்படியே ஒரு நல்ல ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்கலாம். ரெண்டு விரல்லையுமே, அதாவது ரெண்டு கை கட்டை விரல்லையுமே நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் காலை மாலை செஞ்சுட்டு வரலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து ரெக்கவர் ஆகிறத பார்க்கலாம்.